வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். பீகார் சட்டப்பேரவைக்கு முதற்கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள நூற்று இருபத்தி ஒரு தொகுதிகளில் வேட்பு மனுக்கள் பரிசீலனை தற்போது நடைபெற்று வருகிறது. வளர்ச்சியை மட்டுமே தாரக மந்திரமாக கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். உலகின் சிறந்த சுற்றுலா கிராமமாக ஸ்லோவேனியாவின் பிளட் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரபிக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி இன்று உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை இறுதி வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ஜோதி சுரேகா வென்னம் வெண்கலப் பதக்கம் வென்று வரலாற்றுச் சாதனை படைத்துள்ளார். இனி விரிவான செய்திகள். பீகார் சட்டப்பேரவைக்கு முதற்கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள நூற்று இருபத்தி ஒரு தொகுதிகளில் வேட்பு மனுக்கள் பரிசீலனை தற்போது நடைபெற்று வருகிறது. பதினெட்டு மாவட்டங்களுக்கு உட்பட்ட இந்த தொகுதிகளில் ஆயிரத்து அறுநூற்று தொண்ணூற்றி எட்டு பேர் வேட்புமனுக்களை தாக்கல் செய்துள்ளனர். மனுக்களை விலக்கிக் கொள்ள நாளை மறுநாள் கடைசி நாளாகும். இந்த தொகுதிகளில் வாக்குப்பதிவு அடுத்த மாதம் ஆறாம் தேதி நடைபெறவுள்ளது. இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்டமாக அடுத்த மாதம் பதினோராம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ள நூற்று இருபத்தி இரண்டு தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் விறுவிறுப்படைந்துள்ளது. இதுவரை இருநூற்று தொன்னூறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்நிலையில் பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று மத்திய அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இன்று பட்னாவில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷாவுடன் ஆலோசனை நடத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். பீகாரை வளர்ச்சியடைந்த மாநிலமாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் பிரதமர் திரு நரேந்திர மோடி செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சி கூட்டணியில் கருத்து வேறுபாடுகள் நிலவுவதாகவும் இதன் காரணமாகவே தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்படவில்லை என்றும் அமைச்சர் கூறினார். மாநிலங்களின் வளர்ச்சிக்கு எவ்வித பாகுபாடுமின்றி மத்திய அரசு ஆதரவளித்து வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் இதனை தெரிவித்த அவர், வளர்ச்சியை மட்டுமே தாரக மந்திரமாக கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக கூறினார். நக்சலைட் பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைக்க மத்திய அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கோவா முதலமைச்சர் திரு பிரமோத் சாவந்த் கூறியுள்ளார். இன்று பட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதில் நக்சலைட் பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைப்பது முக்கிய பங்கு வகிப்பதாக குறிப்பிட்டார். அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் நக்சலைட்டுகள் முற்றிலுமாக ஒழிக்கப்படுவார்கள் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தொடர்ந்து தெரிவித்து வருவதையும் திரு பிரமோத் சாவந்த் சுட்டிக்காட்டினார். ஹரியானாவில் ஊழலற்ற நிர்வாகத்தை உறுதி செய்வதற்காக உறுதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அம்மாநில முதலமைச்சர் திரு நயாப் சிங் சாய்னி கூறியுள்ளார். கர்னாலில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஊழலை அகற்றுவதற்காக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளுக்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
அசாம் அமைச்சரவை விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. போடோலாந்து மக்கள் முன்னணியின் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு சரண் போடா அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். குவஹாத்தியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆளுநர் திரு லக்ஷ்மண் ஆச்சாரியா அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். போக்குவரத்து துறை அவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் திரு ஹிமந்த பிஸ்வா சர்மா மற்றும் அவரது அமைச்சரவை சகாக்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். மணிப்பூரில் நான்கு தீவிரவாதிகள் பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தௌபால் மற்றும் பிஷ்ணுபூர் மாவட்டங்களில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அவர்களிடமிருந்து ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக அவர் மேலும் கூறுகிறார். ராஜஸ்தானில் சுரங்கத்துறை பணிகள் வெளிப்படைத் தன்மையுடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அம்மாநில அரசு கூறியுள்ளது. ஜெய்ப்பூரில் செய்தியாளர்களிடம் பேசிய சுரங்கத்துறை முதன்மைச் செயலாளர் திரு ரவிகாந்த், சுரங்கத்துறை பணிகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதன் காரணமாக வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். தொழில்நுட்பத்தை கூடுதலாக பயன்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் திரு ரவிகாந்த் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பின் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைந்து வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த வரி குறைப்பு காரணமாக வர்த்தகமும் அதிகரித்துள்ளதாக நிதித்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. குறிப்பாக ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என்று தமிழகத்தின் திருவள்ளூர் மற்றும் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்தனர்.
இந்த மாதிரி ஜிஎஸ்டி குறைச்ச விதத்தில் இன்சூரன்ஸ் பாலிசி எங்களுக்கு குறைஞ்சிருக்கு. எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கிறாங்க. இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்திருக்கோம். கட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ ஜிஎஸ்டி பாலிசி குறைச்சதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் நல்லாவே இருக்குது கட்டுறதுக்கு. இது ஒரு தீபாவளி கிஃப்ட் மாதிரி தான் எங்களுக்கு. இந்த மாதிரி எளிய மக்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு இந்த திட்டம் எடுத்ததுக்காக ஐயா மோடியே நன்றி. இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் எடுத்துகிட்டு வாங்க. மக்கள் பயன்படுத்துறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசுல வந்து இன்சூரன்ஸ், தனிநபர் காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீட்டுக்கான ஜிஎஸ்டி வரி விலக்கு வந்து கொடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபதாயிரம் இப்ப பிரீமியம் கட்டிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த இருபதாயிரத்துக்கு நானூத்தி ஐம்பது ரூபா நாங்க எக்ஸ்ட்ரா வரி கட்ட வேண்டிய சூழல் இருந்தது. இப்போ வந்து முழுவதும் அது வரி விலக்கு பண்ணியிருக்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அது மட்டும் இல்லைங்க, பிரீமியம் கட்டுற எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் ரொம்ப எளிதா இருக்கும். ஒண்ணு பணம் மீதி நாங்க நிறைய காப்பீடு திட்டத்துக்குள்ள என்ட்ராகிறதுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் நாங்க நினைக்கிறோம்.
பஞ்சாபில் அமிர்த்சர் சஹார்சா இடையே சென்று கொண்டிருந்த கரீப் ரத் ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனையடுத்து பாதிக்கப்பட்ட பெட்டியில் இருந்த பயணிகள் பிற பெட்டிகளுக்கு பாதுகாப்பாக மாற்றப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த விபத்தில் பயணிகள் காயமின்றி தப்பியதாகவும் அவர் மேலும் கூறுகிறார். உலகின் சிறந்த சுற்றுலா கிராமமாக ஸ்லோவேனியாவின் பிளட் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. ஐநா சுற்றுலா முகமை இதற்கான அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. ஸ்லோவேனியாவின் மூன்று கிராமங்கள் ஏற்கனவே இந்த அங்கீகாரத்தை பெற்றுள்ள நிலையில் நான்காவது கிராமமாக பிளட் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அறுபத்தைந்து நாடுகளின் இருநூற்று எழுபது விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு சீனாவின் ஹுசாவில் நடைபெற்ற விழாவில் இதற்கான அறிவிப்பினை ஐநா வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தான் சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி ஆப்கானிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. பக்டிகா மாகாணத்தை ஒட்டிய எல்லைப்பகுதியில் பாகிஸ்தான் நடத்திய இந்த வான்வழி தாக்குதலில் பத்து பேர் உயிரிழந்ததாகவும் பனிரண்டுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்ததாகவும் ஆப்கானிஸ்தான் கூறியுள்ளது. சண்டை நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் கண்டனத்துக்கு உரியது என்றும் உயிரிழந்தவர்களில் மூன்று பேர் உள்ளூர் கிரிக்கெட் ஆட்டக்காரர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அடுத்த மாதம் பாகிஸ்தான் மற்றும் இலங்கையுடன் இணைந்து பங்கேற்கவிருந்த முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் போட்டியிலிருந்து விலகுவதாக ஆப்கானிஸ்தான் அறிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானின் கந்தகார் மாகாணத்திற்கு உட்பட்ட பகுதிகளிலும் பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. அரபிக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோல் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் இருபத்தி நான்காம் தேதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. உலகக்கோப்பை இறுதி வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ஜோதி சுரேகா வென்னம் வெண்கலப் பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். சீனாவின் நான்ஜிங்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் நூற்று ஐம்பது நூற்று நாற்பத்தைந்து என்ற புள்ளி கணக்கில் இங்கிலாந்தின் இலாங்சானை வென்று அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலகக்கோப்பை இறுதி வில்வித்தை போட்டியின் மகளிர் பிரிவில் பதக்கம் பெறும் முதலாவது இந்தியர் என்ற பெருமையையும் ஜோதி சுரேகா வென்னம் பெற்றுள்ளார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் ஜோராவர் சிங் சந்து வெண்கலப் பதக்கம் வென்றார். கிரீஸின் ஏதென்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலக பாரா வலுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அருண்மொழி அருணகிரி வெண்கலப் பதக்கம் வென்றார். எகிப்தின் கெய்ரோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் எண்பத்து ஆறு கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மலேசியாவில் நடைபெற்று வரும் ஜோஹர் கோப்பை ஹாக்கிப் போட்டியின் இறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று ஆஸ்திரேலியாவை எதிர்கொள்கிறது. கொழும்புவில் நடைபெற்று வரும் ரக்பி செவன் போட்டியில் இந்தியா பதினேழு ஏழு என்ற புள்ளிக்கணக்கில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸை வென்றது. அமெரிக்காவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் தக்ஷின் சுரேஷ் ஆரியன் ஷா இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஏழு ஆறு ஏழு ஐந்து என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் மார்டின் டேம் அலெக்ஸ் ரெபேக்கா இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பீகார் சட்டப்பேரவைக்கு முதற்கட்டமாக தேர்தல் நடைபெறவுள்ள நூற்று இருபத்தி ஒரு தொகுதிகளில் வேட்புமனுக்கள் பரிசீலனை தற்போது நடைபெற்று வருகிறது.
வளர்ச்சியை மட்டுமே தாரக மந்திரமாக கொண்டு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். உலகின் சிறந்த சுற்றுலா கிராமமாக ஸ்லோவேனியாவின் பிளெட் அறிவிக்கப்பட்டுள்ளது. அரபிக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி இன்று உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. உலகக்கோப்பை இறுதி வில்வித்தை போட்டியில் இந்தியாவின் ஜோதி சுரேகா வென்னம் வெண்கலப் பதக்கம் வென்று வரலாற்றுச் சாதனை படைத்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.